காலத்தில பல மில்லியன் வருடங்கள் பின்னோக்கி பயணிப்பதை கற்பனை செய்து பாருங்க. ராட்சத டைனோசர்களால் ஆளப்பட்ட ஒரு உலகம். இது வெறும் கற்பனை அல்ல. கனடாவில உள்ள டைனோசர் மாகாண பூங்காவில கண்டுபிடிக்க காத்திருக்கும் ஒரு நிஜம். அல்பர்டாவின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த பூங்கா ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினம். இது நம்மை பிற்கால கிரெட்டேசியஸ் காலத்துக்கு ஒரு பயணமா அழைத்து செல்கிறது. எழுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த உலகத்தை கற்பனை செய்து பாருங்க. இங்குதான் பூங்காவின் கதை உண்மையை தொடங்குகிறது. அதன் ரகசியங்களை ஆழமாக ஆராய்ந்து காத்திருக்கும் அதிசயங்களை கண்டுபிடிப்போம். டைனோசர் மாகாண பூங்கா ஒரு சிறப்புமிக்க இடம். பத்தொன்பது எழுபத்தொன்பதில் இது யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த மதிப்புமிக்க பட்டம் சிறந்த உலகளாவிய மதிப்புள்ள இடங்களுக்கு வழங்கப்படுகிறது. நூற்றாண்டுகால அரிப்பு நிலத்தை வியத்தகு வடிவங்கள் மற்றும் அமைப்புகளாக செதுக்கியுள்ளது. டைனோசர் மாகாண பூங்கா ஒரு புதுப்படிவ வேட்டைக்காரன் கனவு நனவாகும் இடம். குறிப்பிடத்தக்க அளவு பல்வேறு வகையான பூதுபடிங்கள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நமது கிரகத்தின் வரலாற்றை புரிந்து கொள்வதற்கு இது உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். டைனோசர் மாகாண பூங்கா ஒரு பெரிய சொர்க்கம். இந்த வரலாற்றுக்கு முந்தைய புதையல் களஞ்சியத்தில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட டைனோசர் இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பழங்கால எலும்புகளை கண்டுபிடிச்ச பேலியான்டாலஜிஸ்ட்ஸ் களின் உற்சாகத்தை கற்பனை செய்து பாருங்க. பூங்காவுடன் தொடர்புடைய மிகவும் குறிப்பிடத்தக்க நபர்களில ராய் போவ்லரும் ஒருவர். பூங்காவின் பாலியாண்டாலஜிக்கல் செல்வத்தை புரிந்து கொள்வதற்கு போவ்லரின் அர்ப்பணிப்பு மற்றும் கண்டுபிடிப்புகள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தன. கண்டுபிடிக்கப்பட்ட டைனோசர்களின் சுவாரஸ்யமான வரிசை ஷெய்யில் பயங்கரமான ஆல்பர்டோசாரஸ் மற்றும் கனக கவஸ் சென்ட்ரோசாரஸ் ஆகியவை அடங்கும். பண்டைய மீன்கள், ஊர்வன மற்றும் நீர்வீழ்ச்சிகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது நீண்ட காலமாக இழந்த சுற்றுச்சூழல் அமைப்பின் தெளிவான படத்தை வரைகிறது. ஒவ்வொரு புது படிவமும் ஒரு கதையை சொல்லுகிறது. கடந்த காலத்தை மீண்டும் உருவாக்க உதவும் புதிரின் ஒரு பகுதி. டைனோசர் மாகாண பூங்காவின் ஏர்லாண்ட்கள் ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். காற்று மற்றும் நீரின் பல ஆண்டுகால அரிப்பு நிலப்பரப்பை ஒரு அமானுஷ்யம் மற்றும் மூச்சடைக்கக்கூடிய பனோரமாவா செதுக்கியுள்ளது. குன்றுகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் வண்ணமயமான வண்டல் பாறைகளின் அடுக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு அடுக்கும் பூமியின் வரலாற்றில் ஒரு தனி அத்தியாயத்துக்கு குறிக்குது. இந்த ஏர்லாண்ட்கள் வெறும் காட்சிக்கு அழகாக இல்லை. அவை ஒரு தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புக்கும் சொந்தமானவை. ரெட் டீர் நதி பூங்காவின் வழியாக செல்கிறது. இந்த வறண்ட நிலப்பரப்பில் வாழ்க்கையின் ஒரு ரிப்பனை உருவாக்குது.
டைனோசர் மாகாண பூங்காவின் உட்லண்ட்கள் மற்றும் ரிப்பேரியன் வாழ்விடங்கள் மாறுபாடுகளின் நிலப்பரப்பை உருவாக்குகின்றன. இயற்கையின் சக்திக்கு சான்றாக வடிவமைத்து மாற்றியமைக்கின்றன. டைனோசர் மாகாண பூங்கா விஞ்ஞானிகள் மற்றும் புதைபடிவ ஆர்வலர்களுக்கு மட்டும் அல்ல. இது அனைவரும் இயற்கையுடன் இணைவதற்கும் கண்டுபிடிப்பின் சிலிர்ப்பை அனுபவித்தற்கும் ஒரு இடம். பூங்கா அனைத்து வயதினருக்கும் பல்வேறு வகையான செயல்பாடுகளை வழங்குகிறது. உங்கள் நடைபயண பூட்ஸை அணிந்துட்டு ஏர்லான்களை கடக்கும் ஏராளமான பாதைகளை ஆராயுங்கள். புதைபடிவங்களுக்கு உங்கள் கண்களை உரிமையாக்கிக் கொள்ளுங்க. நீங்கள் என்ன கண்டுபிடிப்பீங்க என்ன உங்களுக்கு தெரியாது. உண்மையிலேயே அமிஷ்டமான அனுபவத்துக்கு பூங்காவின் முகாங்கள ஒன்றில் நட்சத்திரங்களின் கீழ் ஒரு இரவை கழிக்கவும். டைனோசர் மாகாண பூங்கா சாகசத்துக்கான அழைப்பு. உங்களுக்குள்ளும் உங்களை சுற்றியும் காட்டு பக்கத்தை நீங்கள் ஆராயக்கூடிய இடம்.